அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்பு விரும்புகிறேன். உலகச் சுற்றுலாவும் உள்ளூர் சுற்றுலாவும் என்று நான் ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறேன் அமேசானில். அதில் ஒரு கட்டுரை, குன்றக்குடியின் குடைவரை கோயிலும் சமணர் படுகைகளும். குன்றக்குடியில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் முதலாம் பாண்டியன் அமைத்த ஒரு குடைவரை கோயில் இருக்கிறது, தெரியுமா உங்களுக்கு? அதன் பக்கவாட்டு மலைப்பகுதிக்கு சென்றால் அங்கே சமணர்கள் அமைத்த படுகைகள் இருக்கின்றன. அவற்றை பார்த்திருக்கின்றீர்களா? அடுத்த முறை சென்றால் இவை இரண்டையும் தவற விடாதீர்கள். காரைக்குடியிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது KUNDRAKKUDI. குன்றக்குடிக்கு எப்போது சென்றாலும் மலை மேலிருக்கும் சண்முகநாதனை வணங்கி வருவதுடன் அன்றைய ஆலய தரிசனம் முடிந்துவிடும். ஆனால் இந்த முறை சென்றபோது அங்கே கும்பாபிஷேகத்துக்கான மண்டப வேலைகள் மற்றும் பணிகள் நடைபெற்று வந்ததால் கோயிலின் கிழக்கு பகுதியில் உள்ள படிக்கட்டுகளிலோ அல்லது மேற்கு பக்கம் உள்ள படிக்கட்டு வழியாகவோ செல்ல வேண்டி வந்தது. கோயில் மண்டபத்தில் நின்று காதையும் தும்பிக்கையையும் அசைத்து கொண்டிருந்தது வேழமுகத்து அந்த முகத்த சுப்புலட்சுமி. வேழமுகத்து யானையை தாண்டி விநாயகரையும் ஆழத்து தூணில் அமர்ந்திருக்கும் ஆஞ்சநேய பிரபுவையும் கீழே அருள் பாலிக்கும் சுப்பிரமணியரையும் வணங்கி உள்புறமாக சென்றால் அங்கே ஒரு அதிசயம் காத்திருந்தது. பிறந்து வளர்ந்து பல காலமாக போய் வந்து கொண்டிருந்த ஊர் என்றாலும் இந்த முறை அது அற்புத தரிசனமாக அமைந்தது. அங்கே ஒரு மண்டபம் இருந்தது. அது தொல்லியல் துறை போர்டை தாங்கி இருந்தது. அங்கே முத்து கணேசன் என்ற தொல்லியல் துறையின் ஊழியர் இருந்தார். அவர் அது பற்றி விளக்கமாக கூறினார். இந்த குடைவரை கோயில் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் அதன் பராமரிப்பில் இருப்பதாக கூறினார். முதலில் வெளிப்புறமாக பல சிலைகள் இருந்தன. பக்கவாட்டில் 2 சந்நிதிகள், ஒன்றில் தேனாட்சி அம்மனும் இன்னொன்றில் சிவபெருமானும் கண்கொள்ளா காட்சியளித்தனர். உள்ளே இன்னொரு சந்நிதியில் ஆவுடையப்பர். இவர் எல்லா சிவலிங்க திருமேனி போலவும் இடப்புறம் கோமுகி இல்லாமல் வலப்புறம் உள்ள கோமுகியோடு அமைந்திருந்தார். மிக பிரம்மாண்டமான லிங்க திருமேனி. வெளியே முருகன் வள்ளி தெய்வானையோடு அருள் பாலிக்க 2 சுவர்களிலும் அச்சு அசலாக இயற்கை வண்ணங்களால் தீட்டப்பட்ட பிரம்மா, விஷ்ணு, சிவன் சிலைகள் மற்றும் பூதகணங்கள். சந்நிதியின் இடப்பக்கம் 4, வலப்பக்கம் 3 தெய்வ திருமேனிகள் ஒரே பாறையில் வடிக்கப்பட்டிருந்தன. புல்லாகி பூண்டாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் தேவராய் கணங்களாய் வல்லசுரராய் என பூத கணங்கள் சூழ இறைவன் வீற்றிருக்கும் இடத்தில் கால பைரவரும் காளிங்க மர்த்தன நடனம் புரியும் 3 கிருஷ்ணர் விக்கிரகங்களும் காண கண்கோடி வேண்டும். காளியும் அருள் பாலிக்கிறாள். விநாயகர் பக்கத்து கல் சுவற்றில் துவாரபாலகர்களோடு அருள் பாலிக்கிறார். 2 துவாரபாலகர்களில் ஒருவருக்கு தலையில் இருபுறங்களிலும் கொம்பு இருக்கிறது. இயற்கை முறைப்படி செதுக்கப்பட்ட சாளரங்களில் காற்று அள்ளி குமிக்கிறது. வெளியே மழை பொழிய அந்த சந்நிதியில் இருக்கும்போது பூதகணங்கள் சூழ இந்த உலகையே ஆட்டிவிக்கும் ருத்ரன் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறாரா அல்லது காளிங்கனின் மேல் கிருஷ்ணர் மதங்க நர்த்தனம் புரிகிறாரா என ஒரு மயக்கம் தோன்றி மயிர்கூச்செறிந்தது.
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிங்கு வீடுற்றேன் என்ற திருவாசகப் பாடல் மனதுள் ஓடியது. தேனாட்சி அம்மன் துணையோடு அருள் பாலிக்கும் அந்த கோயிலை விட்டு வெளியே வந்தால் இன்னொரு மண்டபம். அதில் நிஷ்டையில் சண்டேஸ்வரர் இருக்கிறார். இந்த கோயில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் முதலாம் பாண்டியனால் கட்டப்பட்டது எனவும், இதுதான் ஆதி கோயில் எனவும், அதன் பின் மலைக்கு மேலே அமைக்கப்பட்ட கோயிலுக்கு மட்டும் மக்கள் சென்று வணங்கி சென்று விடுவதால் இதன் சிறப்பு அவ்வளவாக வெளியே தெரியவில்லை எனவும் கூறினார். இவை பற்றி KUNDRAKKUDI தல புராண நூல்களில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக கூறினார். பக்கவாட்டில் KUNDRAKKUDI ஆதீனம் தாண்டி உள்ள மலைப்பாதையில் சென்றால் அங்கே மலையில் அந்த காலத்தில் சமணர்கள் அமைத்த படுகைகள் இருப்பதாக கூறினார். மழை நேரம் செல்ல இயலவில்லை என்பதால் செல்லவில்லை. அடுத்த முறை பார்க்கலாம் என ஒத்திவைத்து மலைமேல் இருக்கும் சண்முக கடவுளை வணங்கி வந்தோம். நன்றி.